Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இது அட்சய திருதியை சிறப்பு பதிவு. அட்சய திருதியைனா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, அன்றைக்கு நாம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அட்சயம் அப்படின்னா வளருதல்னு அர்த்தம். அள்ள அள்ள குறையாமல் வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு தான் அட்சயம்னு பேரு. திருதியைனா உங்களுக்கு தெரியும், அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய திதிக்கு தான் திருதியைன்னு பேரு. சித்திரை மாதம் அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாள் வரக்கூடிய அந்த திருதியை தான் நாம அட்சய திருதியை அப்படின்னு சொல்றோம். அந்த நாள்ல நாம என்ன ஒரு காரியம் செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை நாளில்தான். வேதவியாசர் மகாபாரதத்தை சொல்ல சொல்ல விநாயக பெருமான் அதை எழுதியது அட்சய திருதியை நாளில்தான். குசேலர் அவளை எடுத்து கொண்டு போய் கொடுத்து கிருஷ்ணரை பார்த்து தன்னுடைய வறுமை தீர்ந்தது ஒரு அட்சய திருதியை நாளில்தான். பாண்டவர்கள் வனவாசம் போனாங்க இல்லையா, அப்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாங்க, பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டாங்க. அப்போ திரௌபதிக்கு ஒரு அட்சய பாத்திரம் கிடைச்சது. அதை வச்சுதான் அவங்க காட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இரவு நேரம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவியாச்சு. இப்ப துர்வாசர் வந்துட்டார். சாப்பாடு கொடுக்கணும், வர்றவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா அட்சய பாத்திரத்தை கழுவிட்டா அது மறுபடியும் அடுத்த நாள் தான் சாப்பாடு கொடுக்கும். இன்னொன்னு, துர்வாசருக்கு கோபம் வரும். வந்தவருக்கு சாப்பாடு போடாத பாவம் சேரும், அவருடைய கோபத்துக்கு ஆளாகணும். என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போதான் கிருஷ்ணர் சொல்றார், அந்த பாத்திரத்தை பாரு, உள்ள ஒரு பருக்கை இருக்கு, ஒட்டிக்கிட்டு இருக்கு, அதை வச்சு நீ சாப்பாடு போடலாம் என்று சொல்ல திரௌபதி அப்படி அதன் மூலமாக துர்வாசருக்கு உணவு பரிமாறினாள். இதெல்லாம் நம்ம புராணத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? அது நடந்ததும் அட்சய திருதியை நாளில்தான் என்று சொல்லப்படுகிறது. தட்சனுடைய சாபத்தால் சந்திரன் தேய்ந்து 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 போனான் இல்லையா? ஏன்னா இருபத்தி ஏழு மனைவிமார்களில் அவனுக்கு ரோஹிணி மீது தான் மிக விருப்பம்னு ஒரு கதை சொல்றாங்க. எனக்கு ஜோதிடமும் தெரியும் என்பதால் இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் போது அவர் உச்சமாக கூடிய நட்சத்திரம் ரோஹிணி. அதனாலதான் நமக்கெல்லாம் புரியுற மாதிரி அவருக்கு ரோஹிணியை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்க. அப்படி தட்சனுடைய சாபத்திற்கு ஆளான சந்திரன் அந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்ற நாள் இந்த அட்சய திருதியை நாள் தான். குபேரன் தான் இழந்த செல்வங்களை எல்லாம் திரும்ப பெற்ற நாள் இந்த அட்சய திருதியை. இப்படி அட்சய திருதியைக்கு பல சிறப்புகள் இருக்கு. இந்த நாள்ல நீங்க என்ன செஞ்சாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. நீங்க தொழில் பண்றீங்கன்னா அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்க அட்சய திருதியை அன்னைக்கு தொடங்கலாம். புதுசா நாங்க ஒரு பிரான்ச் தொடங்குறோம், இல்ல நாங்க சினிமால இருக்கிறோம், அல்லது நாங்க கலைஞர்களா இருக்கிறோம், என்னோட பிசினஸ்ல நான் இன்னொரு ஸ்டெப் நான் மேல போகணும்னா அதற்கான வேலைகளை அட்சய திருதியை நாளில் துவங்குவது மிக சிறப்பானது. அதே மாதிரி அட்சய திருதியை அன்றைக்கு தங்கம் வாங்கினா அது நிறைய பெருகும் அப்படின்னு அட்சய திருதியைனாவே தங்கம் வாங்குற நாள் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. பணம் இருந்தா தங்கம் வாங்குங்க, பணம் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. அட்சய திருதியை அன்னைக்கு கண்டிப்பா தங்கம் வாங்கி தான் ஆகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஆனா அன்றைக்கு நாம் கண்டிப்பாக வாங்க வேண்டிய இரண்டு பொருட்கள் இருக்கு. ஒன்று கல் உப்பு, இன்னொன்று மஞ்சத்தூள். அது ரொம்ப செலவெல்லாம் ஆகாது, ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா அவ்வளவுதான் வரும். அட்சய திருதியை அன்றைக்கு நீங்கள் தங்கம் வாங்குகிறீர்களோ இல்லையோ, கண்டிப்பா வீட்டுக்கு கல்வுப்பும் மஞ்சத்தூளும் வாங்குங்க. பூஜையை நம்ம எப்பவும் பண்ற மாதிரிதான் ஒரு கலசம் வச்சு, செல்வத்துக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமி தாயார் இல்லையா? வீட்டுல மகாலட்சுமி படம் வச்சிருந்தா, லட்சுமி நாராயணர் படம் இருந்ததுன்னா, குபேரலட்சுமி படம் இருந்ததுன்னா மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு தீபதூபம் காட்டி நெய்வேத்தியம் பண்ணி உங்களுக்கு என்னென்ன பாடல்கள் தெரியுமோ, என்னென்ன துதிகள் தெரியுமோ அதெல்லாம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அட்சய திருதியை அன்றைக்கு மிக முக்கியமாக செய்ய வேண்டியது தானம் செய்வது. ஏன் அப்படின்னா அன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் தானம் செய்தாலும் அந்த புண்ணியம் பல மடங்கு பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால அட்சய திருதியை அன்னைக்கு யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. யாராவது படிக்கிறதுக்கு கஷ்டப்படுற குழந்தைகள் இருந்தாங்கன்னா நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. அதுக்கு ஞான தானம்னு பேரு. அவங்க படிக்கிறதுக்கு நீங்க உதவி பண்றீங்க, ஞானம் கிடைக்கிறதுக்கு நீங்க உதவி பண்றீங்க. அதே மாதிரி யாருக்காவது வஸ்திர தானம் பண்ணுங்க. அப்போ அட்சய திருதியை அன்றைக்கு தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்குற அளவுக்கு பணம் இல்லையே அப்படின்னா கவலைப்படாம மஞ்சத்தூள் கல்வுப்பு வாங்குங்க. லக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. இதையெல்லாம் செய்கிற போது நிச்சயமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், உயர்வு இருக்கும். இந்த வருஷம் வரக்கூடிய அட்சய திருதியைக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. அந்த நாள்ல தான் மங்கையர்க்கரசி நாயனாருடைய குரு பூஜை வருது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெண் நாயன்மார்களும் உண்டு. காரைக்கால் அம்மையார், திலகவதியார், அதே மாதிரிதான் மங்கையர்க்கரசியார். மதுரையில் சைவம் தழைத்து செழித்து வளர்வதற்கு மிக முக்கிய காரணம் மங்கையர்க்கரசியார். சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரம் அன்றைக்குத்தான் அவருடைய குரு பூஜை வரும். அதனால நீங்க அட்சய திருதியை வழிபாடெல்லாம் பண்ணிட்டு தானம்லாம் பண்ணிட்டு நிச்சயமா அன்றைய தினம் மங்கையர்க்கரசியாரை ஒரு சில நொடிகளாவது நீங்க மனசுல நினைக்கணும். ஏன்? கூன் பாண்டியன் சைவ சமயத்திலிருந்து விலகி இருந்த போது அவனை மனம் திருத்தி சைவ சமயத்திற்கு கொண்டு வந்தவர் மங்கையர்க்கரசியார். ரொம்ப அழகா ஞானசம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசியை பத்தி பாடும்போது சொன்னார், மங்கையர்க்கரசி வழவர் கோன் பாவை. வழவன்னா சோழ மன்னர்களுக்கு தான் வழவன்னு பேரு. சோழ மன்னனுக்கு மகளாக பிறந்த மங்கையர்க்கரசியார் பாண்டிய நாட்டுக்கு திருமணமாகி வந்தார். அதனால ரொம்ப அழகா ஞானசம்பந்த பெருமான் பாடினார். மங்கையர் கரசி வளவர்கோன் பாவை வரி வள கைமடம் மாணி. அவருடைய இயற்பெயர் மாணி. மங்கையர்களுக்கெல்லாம் அரசி என்பதால் மங்கையர்க்கரசின்னு பாடுறார் ஞானசம்பந்த பெருமான். மங்கையர் கரசி வளவர்கோன் பாவை வரி வள கைமட மாணி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கு அழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருட்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாய் ஆவதும் இதுவேன்னு பாடினார் ஞானசம்பந்த பெருமான். வருகிற அட்சய திருதியை அன்றைக்கு மங்கையர்க்கரசி நாயனாரையும் நீங்க மனசுல நினைச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த பாட்டு நாங்க உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறோம், ஒரு முறையாவது அதை வாசிங்க. இந்த அட்சய திருதியில் நீங்கள் முறையாக வழிபாடு செய்து தானம் செய்து வாழ்வில் எல்லா விதமான வளங்களையும் பெற நானும் பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.